நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிம்பளம். பன்னிரு திருமுறைகள் 10ஆம் நாள். சிற்றம்பலம். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்றே மூவர்க்கு அருள் செய்தார். தூமா மழை நின்று அதிர வெருவி தொழுவில் நிறையோடும். ஆமா பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. புள்ளிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கள் திகைப்பிப்பது நீரு கருத இனியது நீரு. எல் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு. அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஏழும் தன் தாமரையானும் இயல்புடை மாலுதல் மாண்பரிலர் மாமறை நாளும் நம் பாட்டன்பர் நல்லோர் பெருமணம் போலும் தம் கோயில் புரிசடையார்க்கே. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பியாதே வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ. மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே அம்சொல்லால் காண நின்று அழகணி ஆடுமாறே. நேசமாகி நின்னை மட நெஞ்சமே நாசம் ஆய குல நலம் சுற்றங்கள் பாசம் மற்று பராபர ஆனந்த ஆசை உற்றிடும் மாணிக்கா அண்ணலே. ஆண்டானை வானோர் உலகம் எல்லாம் அந்நாள் அறியாத தக்கன் வேள்வி மீண்டானை விண்ணவர்களோடும் கூடி உரை மலர் மேல் நான் முகனும் மாலும் தேட நீண்டானை நெருப்புருவம் ஆனான் தன்னை நிலையில்லார் மதிலும் வேவ வில்லை பூண்டானை புண்ணியனை புனிதல் தன்னை பொய்யிலேயே போல் திகழ்டேன் நானே.
காரோர் புனலெய்தி கரை கல்வி திரை கையால் பாரோர் புகழ் எய்தி திகழ் பல்மாமணி உல்தி சீரோர் பெண்ணை தென்பால் வெள்ளை நல்லோர் அருட்டுறையுள் ஆரூரன் பெருமாக்காளல்லே எனலாமே. பித்து என்னை ஏற்றும் புறப்பருத்தும் பேச்சரிதாம் அத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து. மடங்கள் ஆயக்கனகல் மார்பு கீண்டானுக்கு அருள் புலி வள்ளலே மருளார். இடங்கள் முப்புறம் வெந்து அவிய வைதிக தேரேறிய ஏறு சேவகனே அடங்கல் வல் அரக்கன் அருள் திருவரைக்கு அடர்ந்த பொன்னம்பலத்து அரசே. விடங்கொள் கள்ளத்தம் விடங்கனே உன்னை தொண்டனேன் விரும்புமா விரும்பே. நான் பத்த இன்பம் பெருகை வையகம் வான் பத்தி நின்ற மறை பொருள் சொல்லினில் ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அரியும் முழுவையும் ஆழியுமே ஈண்டி பரியிட்டு பண்பலர் கொண்டேறி சொரிய எரியாடி கண்டு கக்கும் ஈங்கோயே கூற்றம் திரியாமல் செற்றான் சிலம்பு. அங்கணல் அம்மையே என்று அருள் செய்ய அப்பா என்று பங்கையச்சம்பற்பாதம் பணிந்து வீழ்ந்தெழுந்தார். தம்மை சங்கவேல் குழையினாரும் தாமெதிர் நோக்கி நம்பால் இங்கு வேண்டுவது என் என்ன இறைஞ்சி நின்று எம்புகின்றார். சிதம்பரம்.